திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டை நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரங்களில் ஆரூரர் திருவாரூரில் அருளிய சில பதியங்களை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு சுந்தரர் அங்கிருந்து புறப்பட்டு சேரமானுடன் சேர்ந்து திருவாரூரிலிருந்து மலைநாடு நோக்கி செல்லும் பொழுது திருக்கண்டியூரை வணங்கி திருவையாற்றினை கண்ட சேரப்பெருமான் அப்பதி சென்று வணங்க வேண்டுமென சுந்தரரிடம் கூற, இருவரும் ஐயாறு சென்று காவிரியில் பெருவெள்ளம் ஓடுவதைக் கண்டு சுந்தரர் தென்கரையிலிருந்து ஐயாறுடைய அடிகளோ என்றழைக்க, இறைவன் கன்றை நினைந்து கதறுகின்ற ஆ போல ஓலம் என்றழைத்து வெள்ளநீரை தடுத்து வழிவிடச் செய்து அடியார் பெருமக்களுக்கு காட்சி கொடுத்த அற்புதமான அந்த தரத்திலே அப்பொழுதே பாடியதே இந்த திருப்பதிகம். 7ஆம் திருமுறை 77வது பதிகம். பண் காந்தார பஞ்சமம். தலத்திறைவன் செம்பொற்சோதிநாதர், இறைவி அறம் வளர்த்த நாயகி. தீர்த்தம் ஐயாற்று தீர்த்தம், சூரிய தீர்த்தம். முதல் பாடல். பரவும் பரிசு ஒன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன் இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினையமாட்டேன் நான் கரவியில் அருவி கமுகு உண்ண தெங்கு அம் குலைகீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: மிக்க வலிமையுள்ள அருவியாறு கமுகு குலைகளை அடித்து வர தென்னங்குலைகளை கொண்டுள்ள தென்ன மரங்களின் கீழ் உள்ள கரும்பு ஆலையின் ஓசையுடன் ஒலிக்கின்ற அலைகளை உடைய காவிரியாற்றின் கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளியுள்ள அடிகளே, அடியேன் உம்மை வணங்கும் முறையை சிறிதும் அறியேன். பண்டே உம்மை வழிபாடு செய்திலேன். இரவும் பகலும் உம்மையே அறியேன். எனினும் உம்மை அடைய கருதேன், என் செய்வேன். இரண்டாவது பாடல். எங்கே போவேன் ஆயிடினும் அங்கே வந்து என் மனத்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே கங்கை சடைமேல் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: அடியேன் எவ்விடத்து செல்வேனாயினும் முதல் நாள் மட்டுமல்லாது இறுதி நாளிலும் ஒரே தன்மையாய் அவ்விடத்திற்கே வந்து என் மனத்தில் அமர்வாய். இதில் எவ்வித ஐயமும் இல்லை. சடையில் கங்கையை ஒளித்தவனே, நின் திருக்கரத்தில் கலைமான் கன்றினையும் அனல் உருவான மழுவினையும் தாங்கி அலைகளை உடைய காவிரி கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளியுள்ள இறைவனே, நான் என் செய்வேன்.
மூன்றாவது பாடல். மருவி பிரியமாட்டேன் நான் வழி நின்று ஒழிந்தேன் ஒழிகிலேன் பருவி வீச்சி மலைசாரல் பட்டை கொண்டு பகடு ஆடி குருவி ஓப்பி கிளி கடிவார் குழல்மேல் மாலை கொண்டு ஒட்டம் தர அம்திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: பெரிய விச்சிமலைச்சாரலில் பட்டையால் யானையுடன் விளையாடி குருவிகளை அதட்டி கிளிகளை ஓட்டும் மகளிரின் கூந்தலில் உள்ள மாலைகளை கொண்டு விரைந்தோடுவதால் அழகிய அலைகளை உடைய காவிரி கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, சிலர் சின்னாள் கூடி பிரிவது போல அடியேன் உன்னுடன் கூடி பிரியேன், நும் வழியிலேயே நின்றேன், இதனின்றும் என்றும் மாறேன், இஞ்ஞான்று என் செய்வேன். நான்காவது பாடல். பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயன் ஒன்று அறிகிலேன் இகழாது உமக்கு ஆட்பட்டோருக்கு ஏக படமொன்று அரைசாத்தி குழகா வாழை குலைதெங்கு கொணர்ந்து கரைமேல் எரியவே அழகுகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: இளவாழை குலைகளையும் தென்னங்குலைகளையும் கொண்டு கரைமேல் தள்ளும் எழிலார்ந்த அலைகளை உடைய காவிரியாற்றின் கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, ஒரே ஆடையில் அரையில் உடுத்திய உம்முடன் இரண்டர கலந்த நின் அடியார்கள் உனக்கு பணி செய்ய அவர்கள் நும்மை இகழாவண்ணம் பெற்ற பயனும் உண்டோ? அதனை யான் அறிகிலேன். ஐந்தாவது பாடல். பிழைத்த பிழை ஒன்று அறியேன் நான் பிழையை தீர பணியாயே மழைக்கண் நல்லார் குடைந்து ஆட மலையும் நிலனும் கொள்ளாமை கதைகொள் பிரசம் கலந்து எங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: பசுமையான கொன்றை மாலை ஒன்றை சடை மீது அணிந்தவனே, எருது உடையவனே, நகைப்பால் மூர்கரின் முப்புறத்தை எரித்தவனே, பல்வேறு அருவிகளிலிருந்து வருகின்ற நீருடன் மாணிக்கங்களையும் முத்துக்களையும் இழுத்து கொண்டு ஆரவாரத்துடன் அலைகளையும் பெற்று விளங்குகின்ற காவிரி கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, முன்னிருப்பவனும் நீ, பின்னிருப்பவனும் நீ, அனைத்திற்கும் முதல்வனும் நீயே. ஆறாவது பாடல். கார்கொள் கொன்றை சடைமேல் ஒன்று உடையாய் விடையாய் நகையினால் மூர்கர் புறமூன்று எரிசெய்தாய் முன் நீ பின் நீ முதல்வன் நீ வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: பசுமையான கொன்றை மாலையை சடைமீது அணிந்தவனே, எருது உடையவனே, நகைப்பால் மூர்கரின் முப்புறத்தை எரித்தவனே, பல்வேறு அருவிகளிலிருந்து வருகின்ற நீருடன் மாணிக்கங்களையும் முத்துக்களையும் இழுத்துக்கொண்டு ஆரவாரத்துடன் அலைகளையும் பெற்று விளங்குகின்ற காவிரி கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, முன்னிருப்பவனும் நீ, பின்னிருப்பவனும் நீ, அனைத்திற்கும் முதல்வனும் நீயே.
ஏழாவது பாடல். மலைகண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலைகொள் கணையால் எயில் எய்த செம்கண் விடையாய் தீர்த்தன்னி மலைகொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: மலையிடத்து தோன்றிய உமையை ஒரு பாகத்தில் கொண்டு உலகம் முழுவதும் பிச்சையேற்க செல்பவனே, வில்லில் பூட்டிய அம்பினால் முப்புறத்தை அழித்தவனே, செங்கண் விடையினனே, தூய்மையானவனே, மலை அருவியானது பல்வேறு பொருள்களையும் வாரிக்கொண்டு அவற்றினோடு மணிகளையும் முத்துக்களையும் பொன்னையும் சேர்த்து கொண்டு இருபுற கரைகளையும் அரிக்கின்ற அலைகளை உடைய காவிரியாற்றின் கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளியுள்ள பெருமான் நீயே ஆவாய். எட்டாவது பாடல். போழும் மதியும் புனகொன்றை புனல்சேர் சென்னி புண்ணியா சூழும் அரவ சுடர் சோதி உன்னை தொழுவார் துயர் போக வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்து ஆட்ட ஆழும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: பிளவுபட்ட இளம் சந்திரனையும் புனத்தில் தோன்றும் கொன்றை மலரையும் கங்கை சேர்ந்த திருமுடியையும் உடையவனே, புண்ணியனே, சுற்றி சூழ்கின்ற சுடர்களை உடைய பாம்பினை அணிந்த ஒளி வடிவானவனே, உன்னை வணங்குவோரது துன்பங்களை துடைக்க அங்கங்கே வாழ்கின்றவர்களின் விருப்பத்தினால் வைத்த மனமானது உய்ந்து ஆட்டலால் ஆழ்ந்த அலைகளை உடைய காவிரி கரையில் உள்ள திருவையாற்றில் எழுந்தருளியுள்ள அடிகள் நீர்தான். ஒன்பதாவது பாடல். கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணுதேன் எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பறந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: என் தந்தை தந்தைக்கும் பெருமானே, மேகக்கூட்டங்களில் முழங்கி மழையைச் சொரிய வெள்ளம் பெருகி நுரையை சிதறி பறந்து வருவதால் முழக்கத்துடன் தோன்றுகின்ற அலைகளை உடைய காவிரி கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, மிகுதியான பசியை உடையவன் நெற்கதிர்களை கண்டால் போல் உம்மை கண்டேன். எனினும் நெல்லினை கண்டவன் உணவினை காணமாட்டாது போல் அக்கறை கண் உன் கோயிலை கண்ட அடியேன் நின்னை காணேன் ஆயினேன். நான் எதிரேறி நீந்தவும் மாட்டேன், என் செய்வேன். பத்தாவது பாடல். கூசி அடியார் இருந்தாலும் குணமொன்று இல்லீர் குறிப்பு இல்லீர் தேசவேந்தன் திருமாலும் மலர்மேல் அயனும் காண்கிலார் தேசமெங்கும் தெளித்து ஆட தென்னீர் அருவி கொணர்ந்து எங்கும் வாசம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: நாடெங்கிலும் உள்ளவர்கள் எவ்வித ஐயமின்றி வந்து நீராடுவதற்கு தெள்ளிய நீராகிய அருவியாறுகள் கொணர்ந்து எங்கும் மணமுள்ள அலைகளை கொண்டுள்ள காவிரியாற்றின் கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, உன் அடியார்கள் உம்மிடம் தம் குறைகளை கூற வெட்கி இருந்தாலும் நீவீர் தாமும் அவர் குறையை அறிந்து குணம் செய்திலீர். அங்கனம் செய்ய வேண்டுமென்ற எண்ணமும் கொண்டிலீர். மண்ணை அளந்த திருமாலும் தாமரை மலர்மேல் இருப்பவனுமான நான்முகனுமே உன்னை காண்கிலர். இந்நிலையில் பிறர்தான் எங்கனம் காண்பர்.
பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். கூடி அடியார் இருந்தாலும் குணமொன்று இல்லீர் குறிப்பு இல்லீர் ஊடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன் தேடி எங்கும் காண்கிலேன் திரு ஆரூரே சிந்திப்பன் ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறு உடைய அடிகளோ. பாடலுடைய பொருள்: அசைகின்ற அலைகளை உடைய காவிரியாற்றின் கரையிலுள்ள திருவையாற்றில் எழுந்தருளி உள்ளவனே, அடியார் உம்முடன் சேர்ந்திருந்தாலும் நீர் அவர்களுக்கு எவ்வித அருள்பாலிப்பும் செய்திலீர், அக்குறிப்பும் கொண்டிலீர். நீர் என்பால் பிணங்கினும் யானதனை உணரேன். உன் அடியவனும் தொண்டனுமான ஆரூரன் திருவாரூரையே சிந்திப்பேன். இன்னைக்கு ஆரூரர் திருவையாற்றில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.